வணக்கம், All In One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நினைத்தது நிறைவேற இந்த மந்திரத்தை தினம்தோறும் சொல்ல வேண்டும். அதாவது நம்ம என்ன நினச்சோமோ, நம்ம மனசில் என்ன இருக்கோ, நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் அப்படின்னா நம்ம இந்த மந்திரத்தை தினம்தோறும் சொல்ல வேண்டும். அந்த பதிவு தான் இது. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் விருப்பம் ஆசை இருக்கும் இல்லையா? அந்த விருப்பங்களும் ஆசையும் நிறைவேற முடியாத காரணத்தில் நாம் என்ன பண்ணுவோம்னா இறைவனுடைய அருளை தேடுவோம். இறைவனுடைய அருளை நாம் பெற்றால் நம்ம அந்த விருப்பத்தை நாம் பூர்த்தி செய்ய முடியும். அதனால் நாம் வந்து இறைவனுடைய அருளை தேடி அவருடைய மந்திரத்தை நாம் தினம்தோறும் நாம் வீட்டிலேயே இருந்து நாம் உச்சரித்து வந்தால் நம்முடைய ஆசைகளும் சரி விருப்பங்களும் சரி விரைவில் நிறைவேறும். நாம் எளிமையான சில வழிபாடுகளை நாம் இப்போ வீட்டிலிருந்தே நாம் செய்யக்கூடியதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். மாற்றங்களை நாம் காண முடியும். அப்படி என்ன வழிபாடு, அப்படி என்ன மந்திரம், நாம் எப்படி சொல்ல வேண்டும், நாம் என்னைக்கு சொல்ல வேண்டும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நாம் நினைத்த காரியம் வந்து மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்காமல் மற்றும் அவர்களுக்கு துன்பம் கொடுக்காத நிலையிலும் இருக்க வேண்டும். அதாவது நாம் நினைத்த செயல்கள், நினைத்த விருப்பங்கள் அனைத்தும் வந்து உண்மையாகவும் மனசாட்சிக்கு நேர்மையாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய நினைத்த காரியம் நிறைவேறவில்லையே என்று நாம் பல முறை யோசித்திருப்போம். அதற்காக வழி கிடைக்கவில்லையே என்று காத்து கொண்டிருப்போம். அதையே நினைத்து நினைத்து நாம் ஏங்கிக் கொண்டிருப்போம். பல நாட்கள் பல வருடங்களாக நாம் நினைத்து கொண்டிருந்த சில காரியங்கள் நடக்கவில்லையே என்று நாம் வேதனைப்பட்டிருப்போம். அதற்கெல்லாம் ஒரே ஒரு மந்திரத்தை நாம் தினம்தோறும் நாம் வீட்டில் சொல்லலாம் மற்றும் வந்து நம்ம அலுவலகத்தில் சொல்லலாம். நம்ம எந்த இடத்தில் வேணாலும் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நாம் ஜபித்து வர வந்தால் நம்முடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறும்.
அதாவது வீட்டில் நம்ம அதிகாலையில் எழுந்து நம்ம வந்து பூஜை அறையில் நம்ம வந்து ஒரு மனை, மனைனா பலகா, பலகாயை போட்டுட்டு அதில் நம்ம அமர வேண்டும். மற்றும் வந்து பகவானுக்கு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படம் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் படம் வச்சிருப்பீங்க, ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் சரி, அப்படியும் படம் இல்லை என்றாலும் நாம் வந்து அந்த விரிப்பு மீது அமர்ந்து நாம் மனதார நாம் வந்து ராம் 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 என்று நாம் உச்சரிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று இந்த மந்திரத்தை நாம் நூற்றி எட்டு முறை நாம் உச்சரித்து வந்தால் கண்டிப்பாக நாம் நினைத்த காரியம், நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நமக்கு நிறைவேறும். அதாவது இந்த மந்திரத்தை நம்ம வீட்டில் தான் சொல்லணும் அப்படின்னா நமக்கு நேரம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அலுவலகத்திலேயே நீங்கள் அமர்ந்து அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த அமைதியான, உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாத இடத்துல நீங்கள் அமைதியாக அமர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இது வெறும் சாதாரணமாக நமக்கு தோன்றலாம், ஆனால் இந்த மந்திரத்திற்கு அர்த்தமும் மற்றும் சக்தியும் ஏராளம். அதாவது ராம நாமத்தை நாம் எந்த வேலையில் வேணால் நம்ம சொல்லிக்கொள் சொல்லிக்கொள்ளலாம்ங்க. அதாவது அதிகாலை வேலையிலையும் சொல்லலாம், மாலை பொழுதுல ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டோம் நம்ம இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கலாம். அல்லது நாம் சதா சர்வ பொழுதும் ராம் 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 சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எப்பொழுது வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம இந்த மந்திரத்தை சொல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இடைவிடாத ராமநாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே வந்தால் நம்முடைய இருக்கும் கஷ்டமான நிலைகள் மற்றும் நம்முடைய சூழ்ந்திருக்கும் சூழ்நிலை மற்றும் நெருக்கமான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் சரி, மற்றும் துன்பங்களும் அனைத்து நோய்களும் விலக ஆரம்பிக்கும். பண கஷ்டங்கள், ஆபத்துகள், நம்மை நெருங்கும் ஆபத்துகள் மற்றும் வந்து நோய் பிணிகள் மற்றும் துன்பங்கள் அனைத்தும் விலகி போவதை நாம் கண்கூட காணலாம். இந்த மந்திரம் வந்து உங்களை காப்பதை நீங்களே உணரலாம். அதாவது நம்மை காப்பாற்றும் மகா மந்திரம் இந்த ஸ்ரீராம் ஸ்ரீ ஜெயராம் அப்படின்ற மந்திரம். ராமா என்ற நாமத்திற்குள் மூன்று வேதங்களும் அடங்கும் என்பார்கள்.
இறை சிந்தனையுடன் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் நீங்களே ஆச்சரியம் படும் அளவிற்கு இந்த ராம நாமம் வந்து உரு ஏறி உயிர் பெற்று இந்த ராம நாமம் நம்மை காப்பாற்றும் மற்றும் பலவிதமான நன்மைகளும் நம்மை தேடி வந்து அடையும் மற்றும் மாற்றங்களை நாம் நம்முடைய வாழ்வில் எளிதில் காண முடியும் என்பது நம்பிக்கை. அதாவது இது ஒரு மிக எளிமையான பரிகாரம்ங்க. இதை வந்து நம்ம எளிதில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை வந்து நம்ம எந்த இடத்துல வேணாலும் நம்ம வந்து இந்த மந்திரத்தை நாம் ஜபிப்பதன் மூலம் நம்ம கிட்ட நெருங்கும் ஆபத்துகள் மற்றும் துன்பங்கள், நோய்கள் எல்லாம் வந்து விலகி போகும். அதனால் ராம நாமத்துக்கு அப்பேற்பட்ட சக்தி உள்ளது. ராமா என்று அழைத்தாலே போதும், அவர் ஓடோடி வருவார் நம்மை காப்பாற்றுவதற்காக. நம்மை காக்கும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான தாரக மந்திரம் ராமநாமம். ராமநாமத்தை நாம் தினமும் ஒரு மனதோடு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நாம் ஜபித்தால் கண்டிப்பாக நம்முடைய துயரங்கள் நீங்கும். அதாவது நம்ம வந்து ஏதோ தானோன்னு நம்ம இந்த மந்திரத்தை ஜபிக்கக்கூடாது. ஒரு அமைதியான இடத்த நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்லேயும் சரி, அதாவது ஃபோன் கால் வர்றது, இல்லை குழந்தைகள் கத்துவது, அல்லது யாராவது வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது, அதெல்லாம் இல்லாமல் ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்து கொண்டு நாம் வந்து அமர்ந்து, ஹாலில் கூட நீங்கள் அமர்ந்துக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் அமர்ந்து நாம் வந்து ராமரையே நாம் நினைத்து கொண்டு நாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை வந்து அவரை நினச்சிண்டே நம்ம வந்து இந்த மந்திரத்தை ஜபிக்க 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 இந்த மந்திரத்துக்கு வந்து உரு ஏறும், உயிர் பெற்றுவிடும். மற்றும் வந்து அந்த இடம், உங்கள் வீட்டில் இருக்கிற இடம் வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸாக இருக்கும். மற்றும் வந்து நாம் நம்ம என்ன நினைச்சோமோ நினைத்த காரியம் வந்து விரைவில் வெற்றி அடையும் என்பது ஐதீகம். மேலும் இந்த மந்திரத்தை நம்ம கோவிலில் கூட போய் உட்கார்ந்துன்னு நம்ம சொல்லலாம். அதாவது வார வாரம் சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்று நாம் வந்து ஆஞ்சநேய பெருமாளை நாம் தரிசிக்க வேண்டும் மற்றும் பெருமாளை தரிசிக்கலாம். கோவிலே வந்து ராமர் பட்டாபிஷேகம் படம் இருக்கும். மற்றும் வந்து நம்ம ஆஞ்சநேயரை நாம் ஒன்பது முறை வந்து வலம் வரலாம். பெருமாளை நாம் சுற்றி வரலாம், பிரகாரத்தை சுற்றி வரலாம். மற்றும் வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் உட்கார்ந்துட்டு நம்ம இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம், அங்கேயும் சொல்லலாம். அதாவது நம்ம முழு மனதோடு பக்தியோடு எந்த செயலையும் நம்ம செஞ்சால் அது கண்டிப்பாக வெற்றி அடையும். முடிஞ்சால் சனிக்கிழமை கோவிலுக்கு போகும்போது நாம் வந்து வெத்தலை மாலை நாம் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலையை அணிவிக்கலாம் மற்றும் வெண்ணெய் சாத்தலாம். வெண்ணெய் சாத்துவதும் ஐதீகம் என்னவென்றால், அந்த வெண்ணெய் மாரில் சாத்தும் போது ஆஞ்சநேயர் மாரில் அந்த வெண்ணெயை போன்று நம்மளுடைய துன்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக கரைய ஆரம்பிக்க வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொண்டு அந்த வெண்ணெயை சாத்துகிறோம். மற்றும் வந்து வெத்தலை மாலை எதனால் போடுறோம்னா, வெற்றியை தரும் வெற்றிலை மாலை. நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் மற்றும் வெற்றியை தர வேண்டும் என்று நாம் ஆஞ்சநேய பெருமாளை வேண்டிக் கொண்டு நாம் வந்து வெத்தலை மாலையை ஆஞ்சநேய பெருமாளுக்கு சாற்றுகிறோம். மற்றும் பழம் வைத்து நாம் அர்ச்சனை செய்யலாம். கோவிலில் கோவிலில் நம்ம வந்து தீபம், விளக்கு தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றலாம். மற்றும் வந்து இந்த பரிகாரம் வந்து நாம் தினமும் நாம் இந்த ராமநாமத்தை ஜபித்து வந்தாலே போருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது இது மிக மிக எளிமையான பரிகாரம் இல்லையா? நம்ம வந்து ராமநாமத்தை தான் நம்ம ஜபி ஜபித்து கொண்டு வருகிறோம். இது வந்து இதன் மூலம் நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் நினைத்த காரியம், நினைத்த ஆசைகள், காரியம் மற்றும் நினைத்தவை அனைத்தும் வந்து ஜெயம் உண்டாவதற்காக நாம் இந்த எளிமையான பரிகாரத்தை நாம் மேற்கொள்வதனால் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பலன்களும் மற்றும் நலன்களும் வந்து சேரும். நம்முடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றும் வந்து All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் இது ஒரு நமக்கு ஊக்கமாகவே அமையும். இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலில் பலவிதமான பகவானுடைய பக்தி பாடல்கள் நீங்கள் கற்றுக்கலாம், அதெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மற்றும் வந்து மந்திர ஜபங்கள் மற்றும் வந்து வழிபாட்டு முறைகள், எப்படி நாம் வழிபடணும், எப்படி நம்ம பூஜை செய்கிறது, நம்ம எந்த நாளில் என்ன பூஜை செய்வது, மற்றும் வந்து என்னென்ன விளக்கு என்னென்ன நாளில் விளக்கு ஏற்றுறது அப்படின்றது அனைத்தும் வந்து நான் அப்லோடு செய்திருக்கேங்க. நீங்கள் போய் பார்த்து பயனடைவீர்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.
அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.